சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய நம சிவாய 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 நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. பக்தகுடிகளே, இன்று நாம் காண இருக்கின்ற ஆலயம் வலக்காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த வலக்காசி விஸ்வநாதருடைய ஆலயத்திலே என்ன சிறப்பு என்றால், ஒரு முறை ஒருவர் அவருடைய இறந்த தந்தையாருடைய அஸ்த அஸ்தியை எடுத்துக்கொண்டு காசியிலே கொண்டு போய் கங்கையிலே சேர்க்க வேண்டும் என்று நடைபாதை வழியாக நடந்து கொண்டே வரார். இந்த வலக்காசியிலே ஓடுகின்ற இந்த அற்புதமான நதி பாலாறு. இதுக்கு பேரே வலகாசி, அதாவது வடக்கு புற உத்தர காசி என்று இதற்கு பெயர். இந்த உத்தர காசி என சொல்லப்படுகின்ற இந்த இந்த அற்புதமான இந்த அற்புதமான இந்த கிராமத்தினுடைய ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த உத்தர காசி, உத்தரம் என்றால் வடக்கு. இந்த வடக்கு திசையிலே பாலாறானது ஓடிக்கொண்டிருக்கிறது. அற்புதமாக இந்த நிகழ்கின்ற இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு என்னவென்றால், ஒருவர் இறந்த தந்தையாருடைய அஸ்தியை எடுத்துக்கொண்டு கங்கையிலே சேர்க்க வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறார். வருகிற பொழுது இளைப்பாறலாம் என்று இங்கு ஒரு சிவாலயம், இந்த வலக்காசி விஸ்வநாதருடைய சிவாலயத்திலே அந்த அஸ்தியை வைத்துவிட்டு சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று கண்ணை மூடி தூங்கினார். திடீர்னு கம கம கமன்னு மல்லிகைப்பூ வாசம் வருது. இந்த மல்லிகைப்பூ வாசமானது எங்கிருந்து வருகிறது என்று யோசித்த அவர், அந்த அஸ்தியினுடைய அந்த பானையிலிருந்து தான் அந்த மல்லிகைப்பூ, அந்த சாம்பல்லிருந்து தான் வருது. என்ன இது மல்லிகைப்பூ வாசம் வருகிறதே என்று சொல்லிட்டு அந்த கட்டை திறந்து பார்த்தா எல்லாம் மல்லிகைப்பூவாக இருக்குது. நாம் இதை காசியில் தானே கொண்டு போய் கங்கையில் சேர்க்கணும்னு இருந்தோம், என்ன இது அதிசயம், இந்த கோயிலில் இப்படி மல்லிகைப்பூ வாசனை வருதேன்னு யோசித்த அவர், சரி திரும்பவும் அந்த அஸ்தியினுடைய அந்த பானையினுடைய மேல் பகுதியை துணியினால் கட்டி எடுத்துக்கொண்டு காசிக்கு புறப்படலான்னு புறப்படுறார். கொஞ்சம் தூரம் போன பிறகு அதில் வந்து அந்த மல்லிகைப்பூ வாசனை வரல. என்னன்னு சொல்லிட்டு திரும்பியும் அந்த துணியை திறந்து பார்த்தா மறுபடியும் எல்லாம் அந்த சாம்பலாகவே இருக்குது. உடனே அவர் யோசித்தவர், அடடா, அந்த நாம் வடக்கு புறத்தில் இருக்கக்கூடிய அந்த காசிக்கு செல்ல வேண்டியதே இல்லை, அதாவது இறந்தவருக்கு மோட்சத்தை தரக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலமே இருக்கிறது என்று மறுபடியும் அந்த பானையை கொண்டு வந்து சுவாமி சன்னிதானத்தில் இந்த ஆலயத்தில் வைத்த உடனே மறுபடியும் மல்லிகைப்பூ வாசனை வருது. அப்படி என்றால் இதுவே வந்து வடக்கே விளங்கக்கூடிய காசி விஸ்வநாதர் தான் இங்கே இருக்கிறார் என்று அந்த இறந்தவருடைய அஸ்தியை இங்கேயே அவர் இந்த பாலாறு கங்கையிலே சேர்த்து விட்டார். அதனால் வந்து இப்பொழுதும் இறந்தவர்கள் அவங்க உடலானது எரிக்கப்பட்டால் அதை வந்து அந்த சாம்பலை கொண்டு வந்து இங்கேயே தண்ணியில் விட்டுடுவாங்க. ஒரு வேளை வந்து தண்ணி வராத சூழ்நிலை இருந்தால் இங்கேயே பள்ளம் தோண்டி புதைச்சி வைப்பாங்க. மறுபடியும் தண்ணி வருகிற பொழுது ஊற்றெடுத்து அந்த பானை வந்து அடித்து கொண்டு போய்விடும். அதாவது காசியிலே சென்று இறந்தவருடைய சாம்பலை கங்கையிலே சேர்த்தால் இறந்தவருக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அதை கொண்டு போய் அந்த புனித கங்கையில் சேர்த்தால் நமக்கு பித்ரு தோஷம் நீங்கும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய ஸ்தலமாகவும் இறந்தவருக்கு உண்டான காசிக்கு போனால் அவர்களுக்கு என்ன நற்கதி கிடைக்குமோ அதை இங்கேயே தரக்கூடிய அற்புத ஸ்தலமாக வெட்டுவானம் அடுத்து வலகாசி என சொல்லப்படுகின்ற இந்த கிராமத்திலே வலகாசி, அதாவது வடக்கே விளங்கக்கூடிய விஸ்வநாதர் ஆலயம், இதுவும் வடக்கே விளங்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம். வலகாசி என்கின்ற இந்த கிராமத்திலே பாலாற்றம் கரையோரம் பலாயிரம் வருடங்களாக இவருக்கு எப்போ இவருடைய ஆலயம் உருவானதுன்னு யாருக்கும் தெரியாது. பலாயிரம் வருஷமாக இந்த ஆலயமானது அமைந்திருக்கின்றது. இன்றைய தினத்தில் எத்தனையோ ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது சுவாமிக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்றைய தினத்திலே சிறப்பாக கும்பாபிஷேக நிகழ்ச்சியாக நடந்திருக்கிறது. பக்த கொடிகள்லாம் வெட்டுவானத்திற்கு மேலே பாலாறு அடுத்து வந்து இந்த சுவாமியை தரிசிக்கலாம். இல்லை என்றால் வேப்பூர் குடியாத்தம் வருகிற வழியில் வேப்பூர் உள்ளே வந்து இந்த வலக்காசி விஸ்வநாதரை தரிசிக்கலாம். குடியாத்தம் பள்ளிகொண்டாவிலிருந்து குடியாத்தம் போகின்ற வழியிலே வேப்பூர் என சொல்லப்படுகின்ற கிராமத்தின் உள்ளே புகுந்து வந்து வலக்காசி விஸ்வநாதரை தரிசிக்கலாம். வெட்டுவானத்தின் வழியாகவும் வந்து, ஏன்னா பாலாற்றில் பெரும் வெள்ளம் வருவதனால் வெட்டுவானத்து வழியாக வந்தாலும் இந்த சுவாமி வந்து தரிசிக்க முடியாது. வெட்டுவானத்திற்கு கரையோரமும் இங்கே இந்த வலக்காசி விஸ்வநாதருடைய ஆலயமானது அமைந்திருக்கிறது. இவரை சேவிக்க நல்ல அருமையான தண்ணீர் பாலாற்றிலே வருவதனால வெட்டுவானத்து வழியாக வந்து பார்க்க முடியாது. பள்ளிகொண்டாவுக்கும் குடியாத்தத்திற்கும் நடுவிலே வேப்பூர் என சொல்லப்படுகின்ற கிராமத்தின் வழியாக வருகிற பொழுது இந்த விஸ்வநாதரை தரிசனம் செய்யலாம். இன்றைய தினத்திலே அவருடைய அற்புதமான கும்பாபிஷேகம் பல வருஷங்களுக்கு பிறகு நடக்கிறது. இந்த ஆலயத்திலே வந்து இவரை சேவித்து விசாலாட்சி அம்மா விஸ்வநாதர், விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மாவை தரிசனம் செய்து பக்த கொடியெல்லாம் வளமும் நலமும் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நன்றி, வணக்கம். அற்புதமான ஓமகுண்டங்கள், அற்புதமான ஓமகுண்டம். எப்பொழுதுமே ஓம புகையை நாம் சுவாசித்தால் நம்முடைய துயரங்கள் எல்லாம் தீர்ந்து போகும். ஒரு கும்பாபிஷேகத்திற்கு வருவது, கும்பாபிஷேகம் நடத்தப்பட்ட ஆலயத்திற்கு வருவது அற்புதமாக முருகருடைய சன்னிதானம், சண்டிகேஸ்வருடைய ஆலயம்.
வட காசி விஸ்வநாதருடைய ஆலயம். ஆலய தரிசனம் சகல பாப மோக்ஷனம். ஆலய தரிசனம் சகல பாப மோக்ஷனம். ஓம் நம சிவாய. காலபைரவர், அப்பர் சுவாமி, ஞான சம்பந்தர், நால்வர். பக்த கொடிகளே, இதற்கு பெயர் எட்டி மரம். அதாவது எட்டி பழம் கசக்கும் என்று சொல்வார்கள். அதுதான் இந்த எட்டி மரம். விநாயகர்.
பண்ண டியூப் லைட் எரியும் இந்த மாதிரி விஷயத்த
நம சிவாய. முருகா முருகா, சகல பாப மோக்ஷனம். ஓம் நம சிவாய.